நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ராகி மாவை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவும் சுவையான சத்தான ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப வித்தியாசமான சுவையில் ரொம்ப டேஸ்டியான ஈஸியான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ராகி மாவை வச்சு நம்ம செய்ய போகிறோம். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு 2 கேரட் எடுத்து கழுவிட்டு நல்லா துருவி மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். சேர்த்து கொஞ்சமாக நம்ம அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். அதை அதோட ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு பால் சேர்த்து நல்லா மைய அரைச்சிக்கலாம். திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது, நல்லா மைய அரைச்சிக்கணும் இந்த மாதிரி. இப்போ அடுத்தது மிக்சி ஜாரில் 8 முந்திரி 8 பாதாம் சேர்த்து நல்லா மைய அரைச்சிக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் கடாய் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். அதில் 1 கப்பு ராகி மாவு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கரிஞ்சு போயிடக்கூடாது, நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். வாசனை வரும். நல்லா வாசனை வந்துடுச்சு. இப்போ வறுப்பட்டுருச்சு. நம்ம அதோட அரைச்சி வச்ச கேரட்டை சேர்த்துக்கலாம். அதோட 1 கப்பு பால் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கணும். இப்போ சின்ன கப்பில் நான் 1 கப் சேர்த்து கலந்து விட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம அரைச்சி வச்ச முந்திரியும் பாதாமும் சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். மறுபடியும் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரை வந்து நம்ம நாட்டு சர்க்கரை நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த இது பிடிக்குமோ அதை சேர்த்துக்குங்க. நான் வந்து அரை கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் இனிப்பு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பால் சேர்த்து தான் இதை கலந்து விட்டுக்கணும். அதிகமாக சேர்த்தோம்னா ரொம்ப கொல கொலன்னு போயிடும். சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம இதை பிசையணும். அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். ராகி மாவு வந்து ரொம்ப நல்லது. பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வரணும். இந்த மாதிரி நல்லா கை வச்சு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறினோடனே நல்லா கை வச்சு சூடு கை பொறுக்கிற பதத்துக்கு இருக்கையில் நல்லா கை வச்சு பிசைஞ்சிக்கலாம்.
சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கையில் ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். கொஞ்சமாக எடுத்து ரொம்ப அழுத்தம் கொடுக்காம லைட்டாக உருட்டி உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது, லைட்டாக அழுத்தி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் இடியாப்பத்தட்டில் நம்ம இதை வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். எல்லா உருண்டைகளையும் இடியாப்பத்தட்டில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இட்லி தட்டிலேயே கூட சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் நம்ம வேகட்டுன்னு எடுத்துக்கலாம். அடுத்தது ஸ்டவ்வில் வேற ஒரு கடாய் வச்சு பால் 2 கப்பு சேர்த்துருக்கேன். அது நல்லா பொங்கி வரட்டும். இப்போ கஸ்டர்டு பவுட்ரு 2 ஸ்பூன் சேர்த்து பால் சேர்த்து காய வச்சு ஆற வச்ச பால் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்து வச்சாச்சு. இப்போ பால் நல்லா பொங்கி வந்துருச்சு. நல்லா கொதித்து ஓரளவுக்கு கெட்டியாகவும் வந்துருச்சு. இப்போ கஸ்டர்டு பவுடரை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் உங்கள் இனிப்பு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இனிப்பு சேர்த்துக்கலாம். நான் 1.5 கப்பு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதோட ஏலக்காய் தூளும் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு கொதி வர்ற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடி பிடிக்கும், அதனால தான் நம்ம கரண்டி வச்சு கலந்து விடுறோம். இப்போ அது கொதிக்கட்டும். இப்போ நம்மளுடைய கேழ்வரகு உருண்டை வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே கொதித்து ரெடி ஆயிடுச்சு. பாலும் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள்.
குழந்தைங்கள்லாம் கேழ்வரகுனாவே சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாதாம், முந்திரி, பிஸ்தா எல்லாமே பொடியாக கட் பண்ணி மேலே சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். வீட்டில் பெரியவங்களிருந்து குழந்தைங்க வரைக்கும் கண்டிப்பாக நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. கேழ்வரகுல பொதுவாகவே குழந்தைங்களாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா சத்தானதும் கூட. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு வித்தியாசமான டிஷ்ஷு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.